Hello friends, welcome back to my channel. என்னடா ரொம்ப நாளாக இப்போ வீடியோவே போடலன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், அதனால் வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோ போட முடியல. இனிமேட்டு கண்டினியூவாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி என்ன நம்ம செய்கிறோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மசாலா போடுறப்ப வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் இதில் என்னென்ன போட்டிருக்குன்னு இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றாமல் அந்த மீனில் இருக்கிற ஈரப்பதத்தையே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா வந்து இது ஊறட்டும். அப்போ தான் ஊறினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம குழந்தைங்கக்கிட்ட நெத்திலி மீன் 65ன்னு சொல்லி கூட நம்ம கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான வேலைங்க. ஒரு ரச சாதம் வச்சுட்டு இந்த fish fry வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டு நல்லா ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம பெசரி வச்சுருக்கிற அந்த ஃபிஷ்ஷு வந்து இந்த மாதிரி உதிர்த்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இது வந்து இப்போ நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த fish fry. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி போட்டு நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து மொறு மொறுன்னு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக எடுக்கும்போது ஒரு கொத்து கருவேப்பிள்ளை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அந்த கருவேப்பிள்ளையோட ஃப்ளேவர் வந்து அந்த ஃபிஷ்ஷில் வந்து இறங்கியிருக்கும். அந்த கருவேப்பிள்ளையோடு சேர்த்து இந்த ஃபிஷ்ஷை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம fish fry ரெடி ஆகிடுச்சி. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.